முருகாசரணம். இன்றைய குடும்ப தலைவிகளின் புலம்பல்கள். அந்த காலத்திலே அம்மா என்ன செய்வாங்க? வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டு குழம்பு, காய் அல்லது இட்லி மிளகாய் பொடி கட்டி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இப்போது American, Italy, Chinese, North Indian fast food எல்லாம் செய்ய தெரியணும். School, yoga class, dance class, drop and pickup பண்ண வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இதுவரை யாருமே பார்க்காத செய்யாத நெட்டை நோண்டி பசங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ண தெரியணும். நாம் 10வதுல படித்த கணக்கை மூணாவது படிக்கிற நம்ம பையனுக்கு பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும். 12வது படிக்கிற பிள்ளையா இருந்தால் நீட் எழுதணுமா அல்லது வேறு எந்த கோர்ஸ் படிக்கணும், ஜேஇ படிக்கணுமா என்று அனலைஸ் பண்ண தெரியணும். ஹஸ்பண்டுக்கு ஸ்லிம்மாக மாடர்னாக இருக்கணும். அவரோட அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அம்மியில் வச்சு அரைக்கிற மிளகா சட்னியும் தெரியணும். ஐஃபோனில் இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் தெரியணும். ப்ரொஃபஷனலாக அட்வைஸ் பண்ணுற பிஏவாகவும் இருக்கணும். அடுப்படியில் வேலை செய்கிற ஆயாவாகவும் இருக்கணும். நாட்டு நடப்பு தெரியணும். நாட்டு வைத்தியமும் தெரியணும். நெத்தியில் குங்கும பொட்டு மல்லிகை பூன்னு மங்களகரமாக இருக்கணும். மாடர்ன் ட்ரெஸ்லையும் கலக்கணும். வீடு மியூசியம் மாதிரி வச்சிருக்கணும். எவ்வளவு வேலை செஞ்சாலும் சோர்வு மட்டும் தெரியாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு அப்பாடான்னு ஃபோனை கையில் எடுத்தா எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப்லேயே இருக்க என்ற பேச்சை கேட்குற பொறுமைசாலியாக இருக்கணும். இங்கே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும்னா பின்னால் 100 கை இருக்கணும். இந்த காலத்தில் தேவை அம்மாங்கிற பேரில் All in all அழகு ராணிதான். நன்றி.